வணக்க நண்பர்களே, Santhosh Tnpsc Academy நடத்திய பொது தமிழ் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பாடப்பகுதியான பிரித்து மாதிரி தேர்வு 2024 pdf வந்து நம்ம இலவசமாக கொடுத்துருக்கோம். இதில் மொத்தம் 30 மாதிரி தேர்வு பாடம் வாரியாக உள்ளது, பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த pdf வந்து எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே முக்கியமானது, அதனால மறக்காம எல்லாரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ இதை எப்படி டவுன்லோட் பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணி வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு தமிழ் லெசன் 10th அப்படின்னு கொடுத்துருக்கீங்க. இந்த இடத்துல பாருங்க, டவுன்லோடு வியூ pdf கொடுத்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணா நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் அது மேலே ஒரு கிளிக் பண்ணாலே போதும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு வேண்டிய ஒரு pdf download பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது மேலே ரைட்டாக அந்த கெட் லிங்க் இருக்குது, அது கீழே டவுன்லோட், அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோடு எல்லாமே நம்ம வந்து கூகுள் டிரைவ்ல தான் கொடுத்துருக்கோம். அதனால உங்களுக்கு சிரமமெல்லாம் இருக்காது, ரொம்ப ஈஸியான மெத்தடில் டவுன்லோட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த pdf வந்து ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிட்டு நம்ம மேலே ரைட்டாக ஒரு கிளிக் தான் பண்ணோம், டவுன்லோட் ஆகிட்டு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு Santhosh TNPSC Academy வெளியிட்ட அந்த pdf வந்து நீங்கள் இலவசமாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இதில் 120 பேஜஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு உங்களுக்கு எந்த pdf தேவையோ அதை நீங்கள் இதே மாதிரி ஈஸியாக வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறதுல ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் யூடியூப்ல இதை யாரும் ரீப்ளை பண்ணல அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளுடைய இன்ஸ்டாகிராமோ அல்லது வாட்ஸ்அப் குரூப்லேயோ அதில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டீங்கன்னா நம்மளுடைய அட்மின் வந்து உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவாங்க. ஓகே, நம்ம இதே மாதிரி நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்காங்க. இதே மாதிரி நிறைய pdf நம்மளுடைய வெப்சைட்டில் இருக்குது, வெப்சைட்டில் விசிட் பண்ணி பாருங்க அதையும். ஓகே, வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.